ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் ஒரு டாக்டர் சேனல் இந்த நாள் இருந்தனால எல்லாருக்கும் வந்து உரிமை நாளாக இருக்கட்டும் இன்றைக்கு வந்து தேதி பார்த்தீங்கன்னா மார்ச் நைன்ட் இன்றைக்கி வந்து நம்ம நாட்டு போனோட ரேட் பார்க்க போகிறோம் காரணத்தில் ஒரு கிலோ நாட்டுப்பூண்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒன் எயிட்டி ருபீஸ் வந்து இன்றைக்கி சேர் பண்ணிகிட்ருக்காங்க லைக் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாங்க உங்கள் சேனல் பார்த்துக்கிட்டிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெஸ்ட் ப்ளிக் பண்ணிக்கோங்க